மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி இன்றைய தினம் நாம் தொடர்ச்சியாக முப்பதாம் தேதி தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கிய ஒரு போராட்டத்தை செய்து வருகின்றோம் எனவே இந்த சர்வதேசம் தொடர்ச்சியாக இந்த உறவுகளுக்கு நீதி வழங்காமல் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் எனவே பதினாறு வருட காலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலிலும் மழையிலும் உறவுகள் நீதிக்காக போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் உழந்திருக்கின்றோம் எனவே அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் உழந்திருக்கின்றார்கள் எனவே நாமும் சாத்தியமாக இருக்கின்ற நாங்களும் உறப்பதற்கு முன்பு இந்த சர்வதேசத்திடம் ஒன்றே ஒன்றே தான் கேட்கின்றோம் இந்த தமிழ் இனத்துக்கு நடத்தப்பட்டது ஒரு ஒரு இனப்படுகொலை என்பதை இந்த உலகளாவிய எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த இன்று வரை தமது கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளையும் வெள்ளைக்குடையுடன் சரணடைந்த உறவுகளையும் வெள்ளைவானில் கடத்தப்பட்டவர்களையும் வைத்தியசாலையில் இருந்து இழுத்து செல்லப்பட்டவர்களையும் வீடு வீடாய் புகுந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களும் இந்த அரசானது கையில ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு பதிலை கூற முடியாது நாம் இவர்களை ஒப்படைத்த ஒவ்வொரு உயிர்களையும் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த உயிர்களை என்பதை அவர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு தமது கொலை குற்றங்களை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனவே அந்த கொலை குற்றங்களை செய்தவர்கள் இந்த சிறிலங்காவில இருக்கின்ற அரச படையினர் இந்த அரச படையினரை விசாரிக்க முடியாத இந்த இலங்கை நாட்டு அரசானது அப்படியான தமது தமது இனத்தை காட்டிக்கொண்டு இருக்கின்றோம் பெருமதி மிக்க உயிர்களை ஒப்படைத்து விட்டு தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் வரும் பொருள்களை நாம் வீதி வழியை இறைந்து விட்டு நாம் இதற்காக போராடவில்லை நிதிக்காக போராடவில்லை எனவே இந்த சர்வதேச ஐக்கிய நாட்டு மனித உரிமை உயர் அஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தர உள்ளார் என்ற ஒரு செய்தியை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் எனவே அந்த உயர்ஸ்தானிகர் ஒன்றை ஒன்றை விடயமாக இருக்கின்றது இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று வரை தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று நீவி கேட்டுக் கொண்டிருக்கின்ற போது எதிர்வருகின்ற கூட்டத்தொடரில இதற்கான முற்றுப்புள்ளியை வைப்பதற்கு அரசு முன் முன்னிற்கின்றது எனவே இந்த உயர் சாணிகர் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் அவரை இங்கு இந்த

நடைபெற போகின்ற ஐக்கிய நாட்டு கூட்டத்தொடரிலாவது இந்த உறவுகளுக்கு சர்வதேச ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி கமக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதைத்தான் உங்களிடம் மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் நாங்கள் உங்களை அனைத்து அமைப்புகளும் மக்கள்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இந்த இனத்துக்கு ஒரு தேசமாக ஒரு மக்களாக ஒன்று சேர்ந்து நாம் நீதிக்காக குரல் கொடுத்து இந்த நீதியை என்பதை அனைவரிடமும் நான் கேட்டுக் கொள்கின்றேன்